அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை பிரதோஷ வழிபாடு நான் எப்படி சிம்பிளாக எளிமையாக செஞ்சேங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விளக்கு தான் எடுத்திருக்கேன். இது வந்து மண் அகலால் ஆன பஞ்சமுக விளக்கு. நான் வந்து பொதுவாக வந்து அகல் விளக்கில் ஏற்றுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அகல் விளக்கு தான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ விளக்கு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பஞ்சமுகத்துக்கும் திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் எப்போவுமே தீபம் ஏற்றும் போது டைமண்ட் கல்கண்டு இல்லைன்னா அது இல்லைன்னா ஒரு பிஞ்சு சர்க்கரை வந்து விளக்கில் போட்டு தான் விளக்கை ஏற்றுவேன். அது வந்து ஒரு சுப ஆரம்பமாக இருக்கும், இனிப்பான நியூஸ் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வேண்டிட்டு போடுவேன். ஸோ குலதெய்வ விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அந்த சிவனுக்குரிய பஞ்சமுக தீபத்தை ஏற்றியாச்சு. இந்த பஞ்சமுக தீபத்துக்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு இந்த ஐம்பூதங்களையும் அடக்கி ஆள்கின்ற அந்த சிவபெருமானை நினச்சி தான் அந்த நமசிவாய அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரம் இருக்கதா நான் நினைக்கிறேன். ஐம்பூதங்களையும் சிவபெருமான் இருக்கார் அப்படிங்கிறனால அந்த அஞ்சு முக தீபத்தை நான் சிவனுக்கு எப்போவுமே ஏற்றுவேன். அதே மாதிரி ஊதுபத்தி, நல்ல மணமான ஊதுபத்தியாக நம்ம ஏற்றுறது ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அவங்க குடும்பத்தோடு இருக்கிற ஃபோட்டோ தான் இருக்குது. இது வந்து குடும்ப ஒற்றுமை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம வைக்கணும். சிவனோடு சேர்த்து நம்ம அவங்க மனைவி அவங்க பிள்ளைகளோடு இருக்கும்போது நம்ம குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்குங்கிறது நம்பிக்கை. இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் அண்ணாமலையார் ஃபோட்டோ இருக்குது. இந்த ஐந்து முக தீபத்தில் அந்த பஞ்ச பூதங்களையும் நினச்சி ஏற்றின விளக்கு எவ்வளவு அம்சமாக முத்து போல் அந்த எரியுது பாருங்கள். அந்த தீப ஒளி இப்படி தான் எரிய விடணும். ரொம்ப வந்து பெருசாக வந்து திரியை வந்து எரிய விடக்கூடாது. அகண்டு வந்து ரொம்ப எரியக்கூடாது. ரொம்ப வந்து மெ மெலிசாக ரொம்ப சின்னதாக முத்து போல் இருக்கணும் அந்த விளக்கு மேலே அழகாக அந்த மாதிரி எரியறது தான் ரொம்ப நல்லது. அப்புறம் நந்தி தேவர் நினச்சி அந்த மணிக்கும் நான் வந்து தூப தீபாராதனை காமிச்சேன். சிவபெருமானாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது விபூதி தான். இந்த விபூதி நமக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னா, எவ்வளவு ஆடம்பரம் இருந்தாலும், எவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாலும், எவ்வளவு வந்து ஏமாற்றம் பித்தலாட்டம் செய்து மற்றவங்களை ஏமாற்றி வாழ்ந்தாலும் கடைசியில் மிஞ்சுவது ஒரு பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறது தான் நிரூபிக்கிறது தான் இந்த விபூதியோட அர்த்தமே. அதை நினச்சி தான் நான் தினமும் வந்து விபூதி இட்டுக்குவேன். அது மாதிரி நீங்களும் நினைப்பீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வந்து இனிதே நிறைவடைந்தது. இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் சொன்ன கருத்துக்கள் வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.